இந்த மாதத்துக்குரிய மின்சார பட்டியல் வந்துடுச்சு, யாருக்குமே கொடுப்படலை. ஏன்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வேண்டிக்கிட்டு போயிருப்பாங்க. சிலருடைய தொலைபேசி இலக்கம் ஏற்கனவே என்ன செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த நண்பரை வந்துடுச்சு சரியாங்கிறத கேட்டு எடுத்துக்கொண்டு போயிருப்பாங்க. உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு குறுஞ்செய்தி மூலம் என்ன செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருப்பாங்க. அதில் தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இனிவரும் காலங்களில் உங்களுடைய மின்சார கணக்கின் மீதியையோ அல்லது உங்களுடைய கட்டணங்களையோ பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எந்த இது விஷயமாக இருந்தாலும் மின்சாரம் தொடர்பான இதுகளெல்லாம் உங்களுக்கு குறுஞ்செய்தி மூலம் சிபி ஊடாக உங்களுக்கு அனுப்பப்படும்ங்கிறத கூறியிருந்தாங்க. அதே மாதிரி ஏராளமானவர்கள் அவர்களுடைய இமெயில் ஐடி ஊடாக மின்னஞ்சல் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடிய வசதியினையும் ஏற்பாடு செய்திருந்தாங்க. சிலருக்கு மின்னஞ்சல் ஊடாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் ஏராளமானவர்களுக்கு வந்துடுச்சு இந்த விஷயம் தெரியாது. நம்ம இதற்கு முதல்லையும் வந்துடுச்சு என்ன செஞ்சிருந்தோம்னு சொன்னால் இது தொடர்பான ஒரு வீடியோ பதிவை போட்டிருந்தோம். எவ்வாறு அதை பார்த்துக்கொள்வது, எவ்வாறு அதனை பதிவு செய்வதுன்னு சொல்லி போட்டிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அதை சுருக்கமாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய மின்சார பட்டியலை எவ்வாறு நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும், உங்களுடைய கட்டணங்கள் எவ்வளோ இருக்குது, நீங்கள் இன்னும் எவ்வளோ கட்டணங்கிற உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் மீதிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய வசதிகளையும் நம்ம இதில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய மின் கட்டணத்தினை வந்துடுச்சு வங்கியினூடாக நீங்கள் எவ்வாறு செலுத்துதல் அல்லது நீங்கள் தபால் நிலையத்தினூடாக செலுத்துவதாக இருந்தால் எவ்வாறு செலுத்துதல் என்று சொன்னால் மின் பட்டியல் இல்லாமலுக்கு எப்படி செலுத்துறேன்னு சொல்லி சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ மின் மின் முந்தி என்ன செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய சிபி மின்சார பில்லை எடுத்துக்கிட்டு போயிட்டு வங்கியில் கொடுத்து கட்டணத்தை செலுத்திட்டு வருவாங்க. ஆனால் இப்போ மின் பட்டியல் இல்லைங்கிறதுனால எதனை கொடுத்து நம்ம கட்டுறேன்னு சொல்லி ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கக்கூடும். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய மின்சார பட்டியல் மிகுதியை வந்துடுச்சு பல பல்வேறு வழியில் பார்த்துக்கொள்ள முடியும். அதில் தான் ஒன்று குறுஞ்செய்தி மூலம் அனுப்புகிறேன். அது வந்துடுச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வேண்டிட்டு போயிருப்பாங்க. இந்த மாதம் தொலைபேசி இலக்கத்தை வாங்கிட்டு போயிருப்பாங்க. உங்களுடைய தொலைபேசிக்கு வந்துடுச்சு என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பப்பட்டிருக்கும். அந்த எஸ்எம்எஸ் எவ்வாறு பார்க்குறதுங்கிறத நம்ம பின்னால் வர வீடியோவில் பார்க்கலாம். அது மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் உங்களுடைய சிபி அப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன் பார்ப்பவர்களாக இருந்தால் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சிபி அப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதனூடாகவும் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனை எவ்வாறு டவுன்லோட் செய்கிறது, ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதனை எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி பின்னால் நம்ம கூறியிருக்கிறோம். அதே மாதிரி வந்துருச்சு இன்னும் ஒரு வழிமுறை இருக்குது, இமெயில் ஊடாக பார்ப்பது. இமெயில் வந்துருச்சு பெரும்பாலானவர்கள் பார்க்க மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த சிபி அப் ஊடாகவும் இந்த எஸ்எம்எஸ் குறுஞ்செய்தி ஊடாகவும் பார்க்குறத நம்ம பின்னால் பின்னால் வர வீடியோவில் தெளிவுபடுத்திருக்கிறோம். வாங்க, எவ்வாறு உங்களுடைய கட்டணங்களை நீங்கள் பார்க்குறது, அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய நிலுவைத் தொகையை எவ்வளோ எப்படிங்கிறத பார்க்குறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
சுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த ceb bill சொல்லி இ பில்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு உங்களுடைய பில் கட்டணம் வந்துருச்சு வந்திருக்கும். இதில் பாருங்கள், மேலுக்கு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அதே மாதிரி உங்களுடைய பெயர் இருக்கும், உங்களுடைய நீங்கள் பேலன்ஸ் கட்ட வேண்டிய எவ்வளோ இருக்குங்கிறது. அதே மாதிரி வியூ இ பில்னு சொல்லி நான் இருக்குது தானே ஒரு லிங்க் உண்டு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பில்லை வந்துடுச்சு பெரிதாக உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா காட்டுவாங்க. இதில் பாருங்கள், நீங்கள் எப்போ வந்துடுச்சு பில்லு வந்துடுச்சுங்கிறதையும் டேட் போட்டிருக்காங்க. மேலுக்கு பில்லிங் டேட் வந்து அஞ்சாம் மாதம் பதினாலாம் தேதி வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்கள், உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் நிலுவைத் தொகை எவ்வளவு, நீங்கள் எத்தனை வந்துடுச்சு இதில் பாவிச்சிருக்கிறீங்க, முழு இதையும் விவரத்தையும் காட்டுவாங்க. இதில் வியூ இ பில்னு சொல்லி நான் இருக்குது தானே, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து தார மாதிரி வீட்டில் வந்து தார மாதிரி பெரிதாக வந்துருச்சு என்ன செய்யணும்னு சொன்னால் உங்கள் ஃபோன்லேயே இந்த பில்லை நீங்கள் பிடிஎஃப் வடிவில் நீங்கள் பார்த்துக்கொள்ள கூடியதாக இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த இதை பிடிஎஃபை நீங்கள் உங்களுக்கு இந்த இவ்வாறு வந்துருச்சு பெரிதாக உங்களுக்கு பிடிஎஃப்ல இதையெல்லாம் இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம், இல்லாட்டி இவ்வாறு ஃபோன்லேயும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். அப்படி அது இருக்கும். அதனால் பாருங்கள், இதுலேயும் வந்துருச்சு பாருங்கள், அஞ்சாம் மாதம் பதினாலாம் தேதி நீங்கள் பாவிச்ச அலகுகளின் எண்ணிக்கை இருக்கிறது. அதே மாதிரி நாலாம் மாதம் பத்தாம் தேதி எத்தனை பாவிச்சிருக்கீங்கன்னு இருக்குது. அதில் வந்து அதை கழித்து வந்துருச்சு எத்தனை நாளைக்கு நீங்கள் உங்களுடைய மின்சார அலகு பா கணக்கிட்டிருக்கிறாங்கிற மொத்த இது யூனிட்டையும் இதில் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ உங்களுடைய பாவனை உங்களைங்கிற அமௌண்ட்டையும் இதில் போட்டுருக்கிறாங்க. இப்படியான முழு விவரத்தையும் நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ள கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் கடைசியாக எவ்வளோ கட்டணம்ங்கிற இதையும் போட்டிருக்கிறாங்க. இல்லாட்டி இந்த மின்சாரம் துண்டிக்கப்படுங்கிறதை இந்த சிவப்பு அடையாளம் பொட்டிக்குள்ளே பாட் காட்டியிருக்காங்க. நீங்கள் பத்து நாளைக்குள்ளே இந்த கட்டணத்தை என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாவை நீங்கள் கட்டி முடிக்கணும். இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய மின்சாரம் துண்டிக்கப்படும். நீங்கள் பாருங்கள், இந்த மேலே இருக்கிற எலக்ட்ரிசிட்டி அக்கௌண்ட் நம்பருங்கிறத எழுதி வச்சுக்கொள்ளுங்க. என்று சொன்னால் உங்களுக்கு இது தேவைப்படும். நீங்கள் வங்கியிலையோ சரி அல்லது வேறு எந்த வழியிலையோ நீங்கள் மின்சார கட்டணத்தை செலுத்துவதாக இருந்தால் அந்த உங்களுடைய மின்சார கணக்கு இலக்கம் தேவைப்படும். அதனால் நீங்கள் ஒரு பேனையில் ஒரு குப்பி ஒரு கொப்பியில் ஒரு இதை நீங்கள் நோட் பண்ணி அதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அது ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தாலும் உங்களுக்கு நல்லா, அல்லது நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் ஃபோனுலேயே இந்த பில்லை கட்ட போகிறீங்கன்னு சொன்னால் அந்த பேன்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இதில் அப்பிலிருந்தே நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் கட்டணத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்கள், ஆக கீழே வந்தீங்க சொன்னால் பேமெண்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கு தானே, அதில் வந்துருச்சு. மேலுக்கு பாருங்கள், அமௌண்ட் வந்துருச்சு காட்டப்படும், எவ்வளோ மொத்த தொகையும் அதை நீங்கள் டெலிட் பண்ணிடுச்சு. மொத்த தொகை கட்ட போகிறதாக இருந்தாலும் அப்படியே கட்டலாம். இல்லாட்டி நீங்கள் குறைவாக கட்ட போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அமௌண்ட் அடிச்சுட்டு அதே மாதிரி பேமெண்ட் மெத்தட்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்னத்தில் நீங்கள் எந்த இதுலேருந்து அப்பிலேருந்து கட்ட போகிறீங்களோ இதை கிளிக் பண்ணிச்சு நீங்கள் நினைக்கிற நீல இதில் பார்த்தீங்க கிளிக் பண்ணிக்க. நான் விசா கார்டில் ஊடாக அப்ளிகேஷன் இதை பே பண்ண போகிறேன். அப்போ நீங்கள் விசா இதை நீங்கள் இதையெல்லாம் அல்லது மாஸ்டர் கார்டு இருக்கிறவங்க அதையெல்லாம் இந்த பேங்கிறத நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலுக்கு வந்துடுச்சு பில் பேன்னு சொல்லி வந்துடும். அடுத்தது நீங்கள் உங்களுடைய கணக்கு இலக்கத்தை கேட்பாங்க, அதாவது சிபி அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க. அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அடுத்து ப்ரொசஸ் கொடுத்தாலே ஓகே. இதில் கீழுக்கு என்ன செஞ்சுக்காங்கன்னா போட்டிக்கிறாங்க எவ்வாறு நீங்கள் கட்டலாம் கட்டணம் கட்டலாம்னு சொல்லி அந்த படிமுறையும் இருக்குது. இதில் சிபி அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழுக்கு வந்துடுச்சு ப்ரொசஸ்ங்கிறத கொடுத்தாலே உங்களுக்கு கட்டணம் வந்து செலுத்தப்பட்டுடும். அடுத்தது பாருங்கள், அப்பூடாக நீங்கள் எவ்வாறு உங்களுடைய வங்கி இதுகளை இதை உங்களுடைய ceb பில்லை பார்க்குறங்கிறத பார்க்கலாம். நீங்கள் அப்போ கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு வந்துச்சு காட்டப்படும். இதில் வந்துச்சு நான் ஏற்கனவே திறந்து வச்சிருக்கிறேன், அதனால் என் பேரையும் வந்துச்சு பாஸ்வேர்டையும் அதில் நான் என்ன ஓட்டோவாக சேவ் பண்ணி வச்சுக்கிறதுனால எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. இன்றைக்கி மூணு டொட்டை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கிளிக் பண்ணணும். இதில் பாருங்கள், ஏ கீழே வந்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணி சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு காட்டப்படும். இதில் நான் ஏராளமான ஆட்களுடைய விவரங்களை எட் பண்ணிக்கிறேன். இது எங்களோட ஃபேமிலியில் இருக்கிற ஆட்களை இதுகளை நான் இதில் எட் பண்ணி வச்சுக்கிறேன். அவங்களுக்கு பார்க்குறது கஷ்டம் இருக்கிறதால இதில் பேமெண்ட்னு சொல்லி நான் கிளிக் பண்ண சொன்னால் நான் எப்பப்போ என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் காசு கட்டிருக்கிறேன், எவ்வளோ கட்டிருக்கிறேன், எந்த தேதியில் கட்டிருக்கிறேங்கிற விவரத்தை இதில் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி அந்த பேலன்ஸுங்கிறத நான் கிளிக் பண்ணணும்னு சொன்னால் எந்த கட்டணம் எவ்வளவு, மந்த்லி சார்ஜ் மாதாந்த கட்டணம் எவ்வளவு, நான் வட்டி எவ்வளோ வந்திருக்கிறது, டோட்டல் பேமெண்ட் எவ்வளோ வந்திருக்கிறது, அதை கிரெடிட்டுங்கிறது எவ்வளோ, எல்லா விஷயத்தையும் அதில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய இதையும் நம்ம இதில் பார்த்துக்கொள்ளக்கூடிய வசதி இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இது ஒரு கட்டணம் போட்ட இதுதான் இது. இதே மாதிரி உங்களுக்கு என்ன செஞ்சுக்கணும்னா நீங்கள் இன்னொருத்தரதை எட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த எனதர் அக்கௌண்ட்னு சொல்லி தானே சப்ஸ்கிரைப் எனதர் அக்கௌண்ட், இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற வேறு ஒருத்தருடைய இதையும் நீங்கள் எட் பண்ணலாம். இதில் நேம் ஆஃப் அக்கௌண்ட்டுங்கிற இடத்துல அவருடைய என்ன செய்யணும் பேரை நீங்கள் டைப் பண்ணணும். அந்த சிபி அடுத்தது அக்கௌண்ட் நம்பர் அடிக்கணும். அதே மாதிரி அந்த பெர்மிஷன் ஐடிங்கிற இடத்துல நீங்கள் ஏதாவது ஒரு இதை குறியீட்டை கொடுத்து எட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவருடைய இது வந்துடும். இன்றைக்கிற இதை கிளிக் பண்ணி சொன்னால் அதை நீங்கள் ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ரிமூவ் பண்ணலாம் அந்த அக்கௌண்ட்டை. அல்லது நீங்கள் எடிட் அக்கௌண்ட் நேம்னு சொல்லி கொடுத்தாலும் பேரை மாற்றம் செய்கிறதா இருந்தாலும் அதில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதில் மாற்றிக்கொள்ள கூடியதாக இருக்கும். அதே மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் பில் கட்டுறான்னு சொன்னால் அந்த பேமெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி சொன்னால் உங்களுக்கு இதிலேயே வந்துடும். எத்தனை பில்லு நீங்கள் கட்ட போகிறீங்க, யார் கட்ட போகிறீங்களோ அவங்களோட இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி அமௌண்ட் டு பி பேட்னு சொல்லியிருக்கு தானே, அதில் நீங்கள் எவ்வளோ கட்டணத்தை கட்ட போகிறீங்கிறத நீங்கள் அதில் கொடுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய இமெயில் ஐடி நீங்கள் ஓட்டோவாக வந்துடுச்சு இதில் விழுந்துடும். அதே மாதிரி நீங்கள் ப்ரொசஸ்ன்னு சொல்லியிருக்கு தானே, அதை நீங்கள் கிளிக் பண்ணி சொன்னால் உங்களுடைய கட்டணம் வந்துடுச்சு கட்டப்பட்டு இருக்கும். அதே மாதிரி கட்டணத்துக்கான உங்களுக்கான மெசேஜ் எஸ்எம்எஸ் அலர்ட்டும் வந்திருக்கும் உங்களுடைய வங்கியினூடாக. சரி, நீங்கள் இது வந்துடுச்சு எஸ்எம்எஸ் இதே எல்லாத்துக்கும் உங்களோட விசா கார்டை நீங்கள் ஆல்ரெடி இதில் உங்களோட ஃபோனில் வந்துச்சு எட் பண்ணி இருந்தால் மட்டும்தான் அது வந்துச்சு இருமே இல்லை. இல்லாட்டி நீங்கள் இதேனும் அடுத்தது உங்களோட விசா கார்டை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இது புதிதாக ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க அந்த ரெஜிஸ்டர் நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுடைய மேலுக்கு வந்துடுச்சு பேரை கேட்கும். அதே மாதிரி உங்களுடைய இமெயில் ஐடியை கேட்கும். அந்த இமெயில் ஐடியை நீங்கள் கொடுக்கணும். இதில் உங்களுடைய என்ஐசி நம்பர் அல்லது பாஸ்போர்ட் நம்பர் அடிக்கணும். அதை அடித்தது பிறகு உங்களுடைய மொபைல் இலக்கத்தை கேட்பாங்க, அதை நீங்கள் டைப் பண்ணணும். இதில் பாருங்கள், லேண்ட் ஃபோன் நம்பர் கேட்காங்க, அது தேவையில்லை. அடுத்தது யூசர் நேம் பத்து எழுத்துக்கு குறையாமலுக்கு நீங்கள் உங்களோட பேரை நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக அடிச்சுக்கொள்ளணும். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு பாஸ்வேர்ட் நீங்கள் நீங்கள் மறக்காமல் இருக்க வேண்டிய ஒரு பாஸ்வேர்டை மறக்காத ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் இதில் நீங்கள் டைப் பண்ணணும். அதே பாஸ்வேர்டு என்ன செய்யணும்னு சொன்னால் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுன்னு சொல்லி டைப் பண்ணணும். அதே பாஸ்வேர்டு அடிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழே ரெஜிஸ்டர்னு சொல்லியிருக்கு தானே, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி சொன்னால் உங்களுடைய அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். அக்கௌண்ட் ஓப்பன் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் திரும்ப கேட்கும். நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டையும் நேமையும் கேட்கும். அதை நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணி இந்த ரிமெம்பர் மீன்னு சொல்லியிருக்கு தானே, அதை கிளிக் பண்ணிவிட்டு லொகின் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்துச்சு ஓட்டோவாக உங்களோட பாஸ்வேர்டு வந்துடுச்சு, ஓட்டுவாக அதில் வந்துடுச்சு, சேவ் பண்ணியிருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப அதில் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு லொக்கின் கொடுத்தீங்கன்னு சொன்னாலே ஓகே. உங்களோட
உங்களுக்கு இவ்வாறு ஒரு டிபாசிட் ஸ்லிப் இருக்கும் பாருங்கள். இது வந்துட்டு டிபாசிட் ஸ்லிப்னு நான் எழுதியிருக்கு. இதை தான் வைப்பு சீட்டுங்கிறது. இதில் தான் நீங்கள் வந்துடுச்சு காசு வந்துடுச்சு எவ்வளோ தொகையாக இருந்தாலும் நீங்கள் யாருக்கு அனுப்புகிறதா இருந்தாலும் இந்த ஸ்லிப் தான் நீங்கள் பாவிப்பீங்க. இது வெள்ளை கலரில் இருக்கும். இது மக்கள் வங்கியுடைய ஒரு மாதிரி வடிவம் தான். இதில் பாருங்கள், கணக்கு உரிமையாளரின் பேர்னு சொல்லி கேட்டிருக்கு தானே. இதில் நீங்கள் சிஇபின்னு சொல்லி எழுதி கொள்ளணும். அடுத்தது வந்துடுச்சு பாருங்கள், இவ்விடத்துல உங்களுடைய பெயரை நீங்கள் எழுதி கொள்ளலாம். யார் கட்டணம் செலுத்த போகிறீங்களோ வழங்க நீங்கள் இதில் செய்யலாம், இதில் டைப் பண்ணிக்கொள்ளலாம். இதில் உங்களோட முகவரியை இவ்விடத்தை எழுதி கொள்ளுங்கள். இதில் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணலாம். இது தேவைன்னு சொன்னால் நீங்கள் எழுதலாம், அல்லது தேவைன்னா விடலாம். அடுத்தது உங்களுக்கான காரணம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் சிபி ஃபீஸ்ன்னு சொல்லி என்ன செய்யலாம், இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளலாம். இவ்விடத்துல உங்களுடைய கையொப்பத்தை வச்சுட்டு நடக்கிறதை பாருங்க, கணக்கு இலக்கம்னு சொல்லியிருக்கு தானே. இது வந்து மிக முக்கியமானது. இந்த கணக்கு இலக்கம்ங்கிற இடத்துல வந்துட்டு என்னத்தை நீங்கள் டைப் பண்ணணும்னு சொன்னால் உங்களுடைய மின்சார கணக்கு இலக்கத்தை தான் நீங்கள் இடத்துல எழுதி கொள்ளணும். உங்களுடைய மின்சார கணக்கு இலக்கத்தை சரியாக ஒன்றுக்கு ரெண்டு தடவை சரி பார்த்து இடத்துல நீங்கள் எழுதி கொள்ளணும். எழுதின பிறகு பாருங்கள், இவ்விடத்துல நீங்கள் எப்போ திகதியில் இந்த காசு வந்துச்சு ரிப்போசிஷன் அப்படின்னா அந்த திகதியை போட்டுட்டு எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்டணம் செலுத்த போகிறீங்களோ அதை நீங்கள் ஐயாயிரம்னு சொன்னால் இவ்விடத்துல நீங்கள் ஐயாயிரம்னு சொல்லி எழுதி கொட்டு, ஆக இந்த அடிடையும் வந்துச்சு ஆக கீழே நீங்கள் ஐயாயிரம்னு சொல்லி எழுதி கொள்ளலாம். எழுதிட்டு இதை காசாள்கிட்ட கொண்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க இதை உங்கள்கிட்ட வேண்டி எடுத்துக்கிட்டு அவங்க சொன்னால் உங்களுடைய ஸ்லிப்பை எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா இவ்வாறு ஒரு துண்டு ஒன்று தருவாங்க உங்கள்கிட்ட. அந்த மேலுக்கு இருக்கிற துண்டு அவங்க எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட இவ்வாறு ஒரு காபன் வச்ச ஒரு துண்டு ஒன்று தந்து நீங்கள் எப்போ கட்டினீங்களோ அந்த டேட்டு ஸ்டாம்பிங் பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா இவ்வாறு நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கிறீங்கன்னு சொல்லி இதில் வந்துச்சு பிளேயிங் அடித்து தந்திருப்பாங்க. இப்போ எவ்வளோ நம்ம கட்டியிருக்கோங்கிறத நாளைக்கு பாருங்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இந்த இதில் நான் கட்டியிருக்கிறேன். அதை நான் இவ்விடத்தில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இவ்வாறு ஒரு துண்டு தருவாங்க. இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சரிதான்.
இவ்வளவு வழிமுறையிலையும் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் உங்களுடைய கட்டணங்களை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கட்டணங்களை செலுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது இந்த WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்திருக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் சிபி கட்டணம் எல்லோருக்கும் வந்துடுச்சு ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருந்து ஆதலால் இதில் நீங்கள் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் நான் arsath.